ஐயா சொன்னதில் 100க்கு 100 எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். 100% உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
Mesham Rasi Palan மார்ச் 4, 2025. இன்று மேஷம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு மாற்றங்களை சந்திக்க வேண்டிய நாள். உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகள் ஏற்பட்டு மறையும். மனதில் இருக்கும் ரகசியங்களை மற்றவர்களுடன் பகிர்வதை தவிர்க்க வேண்டும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நல்லது. எந்த ஒரு செயலிலும் திருப்தி இன்மை ஏற்படலாம். ஆனால் பகுத்தறிந்து செயல்படுவதன் மூலம் சரியான முடிவுகளை எடுக்கலாம். உடன் பிறந்தவர்களுடன் விட்டுக் கொடுத்து செல்லும் மனப்பான்மையை கொண்டால் உறவுகளில் ஒற்றுமை ஏற்படும். ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் நாளை சிறப்பாக அமைக்கும். 1. உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகள் ஏற்பட்டு மறையும். பணியிடம் புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். உயரதிகாரிகள் சில விவாதங்களில் ஈடுபடுத்தலாம். முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களின் நடவடிக்கைகளை நுட்பமாக புரிந்து கொள்ளுங்கள். பொறுமையாக செயல்பட்டால் இன்றைய நெருக்கடிகள் தானாகவே நீங்கும். 2. மனதில் இருக்கும் ரகசியங்களை பகிர்வதை தவிர்க்கவும். தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். உங்கள் திட்டங்களை பிறரிடம் கூறுவதற்கு முன்பு இருமுறை சிந்தியுங்கள். உங்கள் சொந்த முடிவுகளை மற்றவர்களின் கருத்தால் பாதிக்க விடாதீர்கள். நம்பிக்கைக்குரிய நபர்களுடன் மட்டுமே முக்கிய விஷயங்களை பகிருங்கள். பொறுமையாக செயல்படுங்கள். உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் முன்பு ஒரு கணம் யோசிக்க வேண்டும். 3. மற்றவர்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். உங்கள் சுற்றியுள்ளவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுங்கள். அவர்களின் பார்வை உங்கள் முடிவுகளில் கூடுதல் தெளிவை தரலாம். வேலையிடத்தில் உடன் பணிபுரிபவர்களின் எண்ணங்களை மதித்து செயல்படுங்கள். தன்னை பற்றிய விமர்சனங்களை அமைதியாக கேட்டு தேவைப்படுமிடத்தில் திருத்தங்களைச் செய்யுங்கள். குடும்பத்தினரின் ஆலோசனைகளும் பயனுள்ளதாக இருக்கும். 4. எந்த ஒரு செயலிலும் திருப்தி இன்மை ஏற்படும். இன்றைய நாள் எதிர்பார்த்ததை விட சற்று வேறுபட்ட அனுபவங்களை தரக்கூடும். எடுத்த காரியங்களில் உடனடி வெற்றி கிடைக்காது போல தெரியும். ஆனால் நீங்கள் பொறுமையாக முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். சிறிய சாதனைகளை பெரிதாக எண்ணிக்கொள்ளுங்கள். அது உங்களை உற்சாகப்படுத்தும். தன்னம்பிக்கை இழக்காமல் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். 5. எதிலும் பகுத்தறிந்து செயல்படும் எண்ணம் உண்டாகும். இன்றைய சூழ்நிலைகள் உங்கள் சிந்தனையில் ஆழ்ந்த மாற்றங்களை ஏற்படுத்தும். ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்க்கும் மனப்பான்மை உருவாகும்.
திடீர் முடிவுகளை எடுப்பதை தவிர்த்து ஆராய்ந்து செயல்படுங்கள். உங்களின் தன்னம்பிக்கையை அதிகரிக்க பல முக்கிய தீர்மானங்களை எடுக்கும் நாள். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். 6. உடன் பிறந்தவர்களிடம் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். உங்கள் சகோதரர்கள் அல்லது குடும்பத்தினருடன் இன்று கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். விட்டுக் கொடுத்துச் சென்றால் உறவுகள் உறுதிப்படும். குடும்பத்தினரின் ஆதரவை பெறுவது உங்கள் எதிர்காலத்திற்கு நல்லது. பழைய பிரச்சனைகளை சமாதானமாக முடிக்க முயற்சி செய்யுங்கள். உறவுகளை உறுதியாக வைத்துக் கொள்ள பொறுமை மற்றும் புரிதல் தேவை. அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, நெருக்கடிகள் மறையும். பரணி, மதிப்பளித்து செயல்படவும். கிருத்திகை, விட்டுக் கொடுத்து செல்லவும். இன்று செய்ய வேண்டியவை. பணியிட நெருக்கடிகளை பொறுமையாக சமாளிக்க வேண்டும். மற்றவர்களின் கருத்துக்களை மதிக்க வேண்டும். தனிப்பட்ட விஷயங்களை பிறரிடம் பகிர வேண்டாம். உடன் பிறந்தவர்களுடன் நல்ல உறவை பேண வேண்டும். சிறிய விஷயங்களிலும் ஆராய்ச்சி செய்து முடிவெடுக்க வேண்டும். இன்று தவிர்க்க வேண்டியவை. விரக்தியை ஏற்படுத்தும் சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டும். முக்கிய முடிவுகளை உணர்ச்சியின் அடிப்படையில் எடுக்க வேண்டாம். வேலைகளை அலட்சியமாக நடத்தக்கூடாது. அமைதியாக பேசாமல் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். உறவுகளில் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம்.